பான் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை பார்ப்பதற்கு முன்பு வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். பான் கார்டு அப்படின்றது அனைவருக்குமே தேவையான ஒன்று தான். இதை பற்றி தான் ஒரு அறிவிப்பு அப்படின்றது வெளியாகியிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பேசிக்காக தேவைப்படுறது எப்படி அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, அனைத்து விதமான பயனாளர்களுக்குமே ஒரு அறிவிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பான் கார்டு என்பது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியம். ஓகேங்களா நண்பர்களே, இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டு தொடங்கியாச்சு. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், ஏப்ரல் ஒன்றிலிருந்து தொடங்கியாச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் உங்களுடைய பான் கார்டு உடன் ஆதார் கார்டு இணைக்கப்பட்டதை நீங்கள் உறுதி செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் மே முப்பத்தி ஒன்பதாம் தேதிக்குள் காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்த சூழலில் இப்போது புதிய அறிவிப்பு என்பது வெளியாக உள்ளதாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பான் கார்டு தொடர்பாக, ஓகேங்களா, குறிப்பாக இந்த நிதியாண்டில் என்னென்ன விதிகள் அமலுக்கு வந்துள்ளன என்பதை பெரிய பட்டியலே வந்து போடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக கிரெடிட் கார்டு முதல் பான் கார்டு வரையில் புதிய விதிகள் அமலுக்கு வந்துவிட்டது. மே ஒன்றாம் தேதியிலிருந்தும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வரவிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் பான் ஆதார் இணைப்பு, ஓகேங்களா, பான் ஆதார் லிங்க் விதிகளே அதீத கவனம் பெற்றிருக்கிறது. ஏனென்றால் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பான் எண்ணுடன் ஆதாரை இணைக்கப்படவில்லை என்றால் அந்த பான் கார்டு செயலிழப்பு செய்யப்படும். இதனால் டிடிஎஸ் செலுத்துவது இரண்டு மடங்காக அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா வரி செலுத்துவோருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதோடு மத்திய நேரடி வரிகள் வாரியத்திடம், ஓகேங்களா, சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டாக்ஸஸிலிருந்து விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையில் மேற்கொள்ளப்பட்ட பண பரிவர்த்தனைகளுக்கு செலுத்த வேண்டிய டிடிஎஸ் பேன் ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் அது அதிகமாக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா, ஆகவே பான் கார்டு ஆதார் கார்டு இணைப்பை மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் உறுதி செய்து இதை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த காலக்கெடுவால் வரி செலுத்துவோர் அறக்க பறக்க பேன் ஆதார் இணைப்பில் மும்முரம் காட்டினார்கள். ஆனால் அவர்களுடைய வயிற்றில் பாலை வார்த்தது போல இந்த காலக்கெடு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது நண்பர்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேன் ஆதார் கார்டு இணைப்பது எப்படி, வருமான வரி, ஓகேங்களா, ஃபில்லிங், இன்கம் டேக்ஸ் ஃபில்லிங் வெப்சைட்டுக்கு செல்லுங்கள். ஓப்பன் செய்த பிறகு இடதுபுறத்தில் வந்து மூன்றாவதாக இருக்கும் லிங்க் ஆதார் அப்படின்ற டேப்பை வந்து கிளிக் செஞ்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பக்கம் வந்து தோன்றும். அதில் வந்து தனிப்பட்ட முறையில், ஓகேங்களா, உங்களுடைய பேன் எண், ஆதார் நம்பர் கேட்கப்படும். அதை சரியாக டைப் செய்து பிறகு வலதுபுறத்தில் கீழே இருக்கும் வேலிடேட் பொத்தானை வந்து கிளிக் செய்து கொள்ளுங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது இது மாதிரி ஏ டு Z டீட்டெயில்ஸை அவங்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.